டிசம்பர் 19. நாசரேத்து நங்கை. இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். லூக்கா 1:38. மரியாளின் கீழ்ப்படிதல் அபாரமானது. யோசேப்பை மணக்கும் முன் இயேசுவை கருவுற்றிருந்ததால் சமுதாயம் அவளை சும்மா விடாது. ஆனால் அவளது பணிவான இணக்கம் நம்பி கீழ்ப்படிதலுக்கு நாம் எல்லோரும் ஒரு முன்மாதிரி. கன்னியாகவே கருத்தரிப்பது என்பது மரியாளுக்கு புரிந்து கொள்ள எளிதாயில்லை. ஆனால் அவள் அதை ஏற்றுக்கொண்டாள். அவளால் எவ்விதம் அப்படி செய்ய முடிந்தது? முதலாவது ஆண்டவருக்கு முன் தான் அடிமை என்ற நிலையை நன்கு உணர்ந்தாள். கிறிஸ்துவை நமது வாழ்வில் ஆண்டவராய் ஏற்றுக்கொண்ட பிறகு மாட்டேன், ஏன் என்பதற்கெல்லாம் இடம் ஏது? அடுத்து மரியாள் இறைவாக்கின் வலிமையை ஒத்துக்கொண்டாள். உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்றாள். லூக்கா 1:38. அவளுக்கு இருந்த வேத அறிவு பிரமாதம். அவளது பாடலில் மட்டும் பழைய ஏற்பாட்டிலிருந்து குறைந்தது 15 குறிப்புகள் எடுத்தாளப்பட்டன. வசனம் 46 முதல் 55 வரை. கடவுள் எவ்விதம் உலகை படைத்தார், தமது மக்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றினார், அற்புத அடையாளங்கள் செய்தார். இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் அந்த பட்டிக்காட்டு பெண்ணின் இருதயத்திலும் மனதிலும் ஆழமாய் பதிந்திருந்தன. கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை என தூதன் பகிர்ந்ததும் தனது மனப்பூர்வமான இணக்கத்தை மரியாள் தெரிவித்தாள். இங்கு நமக்கொரு நடைமுறை படிப்பினை உண்டு. இடையறாது கீழ்ப்படிந்து நடக்க வேண்டுமானால் திருவசனத்தால் நாம் நிரம்பியிருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள் நிறைவாய் குடிகொள்வதாக. எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் செய்யுங்கள். கொலோசியர் 3:16-17. மரியாளும் அவள் கணவரும் திருச்சட்டத்தை எழுத்தின்படி கடைபிடித்தார்கள். அவள் தனது தூய்மையின் சடங்கை மோசேயின் சட்டப்படி நிறைவேற்றினாள். திருச்சட்டத்தில் எழுதியுள்ளபடியே குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க கொண்டு வந்தார்கள். அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறே பலிக்கான காணிக்கையை தேர்ந்தெடுத்தார்கள். ஆட்டுக்குட்டியை கொண்டு வருமளவு பொருளாதார வசதியில்லாததால் மரியாள் 2 புறா குஞ்சுகளை கொண்டு வந்தாள். லேவியராகமம் 12:7-8. இவ்விதம் குழந்தை இயேசுவுக்கு எல்லாமே திருச்சட்டத்திற்கு ஏற்ப செய்து முடித்தனர். லூக்கா 2:20, 22, 24 மற்றும் 27. இந்நாட்களில் நாம் ஒலி பேழைகளில், தொலைக்காட்சிகளில் செலவிடும் அவ்வளவு நேரத்தை திருவசனத்தை தனித்து வாசித்து தியானிப்பதில் செலவிடுவதில்லை. ஆனால் திறந்த வேதத்துடன் முழங்காலை மடக்கி தனியறையில் நம்மை அடைத்துக் கொள்வது இல்லை. கடவுளின் வழிகளும் அவரை மகிழ்விக்கும் விதங்களும் நமக்கு தெரியாது போய்விட்டன. கடவுள் விசுவாசத்தை கௌரவித்து கீழ்ப்படிதலுக்கு பரிசளிக்கிறார். பெண்களுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என தூதன் மரியாளை வாழ்த்தினான். லூக்கா 1:28. நாசரேத்து நங்கை நானில புகழ் பெற்றாள்.